மாணிக்கத்துள்ளே மரகதச் சோதியாய் மாணிக்கத்துள்ளே மரகத மாடமாய் ஆணிப்பொன் மன்றில் ஆடும் திருக்கூத்தை பேணி தொழுதென்ன பேறு பெற்றாரே. சுத்தமான தங்கத்தினால் ஆன அம்பலத்துல உமையம்மையோட சிவபெருமான் ஆடுற கூத்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, மாணிக்கம் போன்ற சிவந்த ஒளிக்குள்ள மரகதம் போன்ற ஒரு பச்சை ஒளி கலந்தது மாதிரியும், ஒரு மாணிக்க மாளிகைக்குள்ள மரகத மாடத்தை காண்றது போலையும் இருக்கு. அப்படிப்பட்ட திருக்கூத்தை பார்த்து வணங்குறதுக்கான வரத்தை பெற்றவங்க சிவயோகியர் அப்படின்னு திருமூலர் இந்த பாட்டில் சொல்றாரு. சிவனோட நிறம் செம்மையாகவும் சக்தியோட நிறம் பசுமையாகவும் இருக்கிறதுனால அந்த திருக்கூத்து காட்சியை மாணிக்கத்துக்குள்ள மரகத சோதி அப்படின்னு திருமூலர் பாடியிருக்கிறார்.